வணக்கம் சரவண பவதாரணி.
வணக்கம் ஐயா.
மதுரையிலிருந்து வந்திருக்கீங்க. சுபிக்ஷா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நாகப்பட்டினத்திலிருந்து வந்திருக்கீங்க. மதுரைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் ஒரு போட்டி. இதுல மதுரை தொகுதியில வெற்றி கிடைக்குமா, நாகப்பட்டினம் தொகுதியில வெற்றி கிடைக்குமான்னு நேயர்கள் முடிவு பண்ண போறாங்க. இப்ப பார்வையாளர்கள்ட்ட கேட்கிறேன், மதுரை தொகுதிக்கு ஆதரவு அளிக்கிறவங்க எல்லாம் கைத்தட்டுங்க. சரி, நாகப்பட்டினம் தொகுதிக்கு நீங்க சொன்னது சரிதானே? எங்க இருந்து கூட்டி வந்தோம் தெரியல, ரெண்டு பக்கமும் சமமா கைத்தட்டுறாங்க. அப்ப எப்படி நீங்க பேசி வெற்றியை உங்கள் வசம் ஆக்க போறீங்க அப்படிங்கிறது உங்க கைகள்ல தான் இருக்கு. என்ன தலைப்பு?
வீட்டு பாடம் வேண்டும். வீட்டு பாடம் வேண்டாம்.
வீட்டு பாடம் வேணும் வேண்டாம்னு ஸ்கூல்ல சொல்லணும், அதை இந்த மேடையிலையும் வந்து நாங்க சொல்றோம் அப்படின்னு இந்த இரண்டு குழந்தைகளும் வந்திருக்கீங்க. சிறப்பா பேசுங்க. வீட்டில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் டிவி முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. வீட்டு பாடம் வேணும் வேணாம்னு சொல்றதுக்கு யாருக்கு யார் ஆதரவு கொடுக்க போறாங்க, யாருக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்கிறத பேசின பிறகு முடிவு பண்ணலாம். சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. சாதிக்க துடிக்கும் சாதனை செல்லங்களே, சாதிக்க நினைப்பதற்கு இலக்குகள் தான் தேவையே தவிர காரணங்கள் அல்ல. வெற்றி எனும் இலக்கை அடைய வீட்டு பாடம் அவசியம் வேண்டும் என்ற உண்மையை உரக்கச் சொல்ல வந்திருக்கிறேன். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமை பொழுதும் சோராதிருத்தல் என்றான் பாரதி. அதை போல இந்த வயதில் எனக்கு தொழில் படித்தல், படித்தல் தொழிலை பள்ளியிலும் வீட்டிலும் செய்தால் கூடுதல் லாபம் தானே. இதை என் தோழி வேண்டாம் என்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. இளமையில் கல் என்றால் என் ஔவையார், எம் வள்ளுவனோ கற்க கசடர என்கிறார். ஆம், நாம் இந்த சிறு வயதில் கற்பதை பிழையின்றி முழுமையாக கற்க பள்ளியில் நேரமில்லாத பொழுது வீட்டு பாடங்கள் தானே துணை நிற்கின்றது. வீட்டு பாடங்கள் தானே துணை நிற்கின்றது. நல்ல மாணவன் என்பவன் பசுவை போன்று இருக்க வேண்டும் என்கிறது நன்னூல். அதாவது ஆசானிடமிருந்து அறிவை வேகமாக பெற்றுக்கொண்டு பின்பு அதை மெதுவாக அசை போட்டு ஆராய்ந்து சிந்தித்து தெளிய வேண்டும். அப்படி அசை போட வீட்டு பாடம் அவசியம்தானே. புத்தகத்தின் நுனிப்புள் மேய்ந்து பயனில்லை, புத்தகத்தின் வேர் வரை சென்று படிக்க வேண்டும். அப்படி படிப்பதற்கு பள்ளி நேரம் மட்டும் போதாது, அதனை வீட்டிலும் தொடர வேண்டும். நம் பெற்றோரின் காலத்து கல்வி சூழல் வேறு, இன்று நம்முடைய கல்வி சூழல் வேறு. நாம் செயற்கை நுண்ணறிவின் பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். வீட்டு பாடங்கள் மூலம் நம் பெற்றோர்களும் நம்முடனே பயணிக்கிறார்கள். நம்முடைய பாட ஏக்கத்தையும் தாக்கத்தையும் வீட்டு பாடங்கள் தானே அவர்களுக்கு புரிய வைக்கின்றது. நாம் தத்தி தத்தி நடை பயிலும் பொழுது கைப்பிடித்து நடக்க வைத்ததை போல புரியாமல் தடுமாறும் பொழுது புரிய வைக்கும் வாய்ப்பினை வீட்டு பாடங்கள் தானே அவர்களுக்கு தருகின்றது. வீட்டு பாடம் கொடுப்பதன் நோக்கமே உள்வாங்கிய கருத்தை சரியாக வெளிப்படுத்துகிறோமா என்று சுய மதிப்பீடு செய்யத்தான். ஆசிரியர் பார்த்ததையெல்லாம் எழுத சொல்லவில்லை, நாம் படித்ததை தான் எழுத சொல்லுகிறார்கள்.
வேண்டா வெறுப்பாய் பார்த்து பார்த்து எழுதும் வீட்டு பாடத்தில் பயனில்லை. மனமெங்கோ இருக்க கடமைக்கு எழுதினால் சலிப்பு வரத்தான் செய்யும். 10 நாட்கள் பண்டிகை விடுமுறை, அன்றாட கடமையாய் சிறிது வீட்டு பாடம். 10 நாட்களையும் வீணாய் கழித்து விட்டு கடைசி நேரத்தில் எழுதி தள்ளுவது. இதில் வீட்டு பாடம் அதிகம் என்ற புலம்பல் வேறு. குற்றம் செய்தது நீ, குறை கூறுவது ஆசானை. நல்லா இருக்கிறதே உங்கள் நியாயம். நீரை வீணாக்குவது மட்டும் குற்றமல்ல, நேரத்தை வீணாக்குவதும் குற்றமே. அதற்காக புத்தக புழுவாய் இருக்க சொல்லவில்லை, புரிதலோடு இருக்கவே சொல்லுகிறேன். வீட்டு பாடம் தேவை என்று. முழு நேரமும் படிக்க சொல்லவில்லை, முழுமையாக படிக்கவே சொல்லுகிறேன். வீட்டு பாடம் தேவை என்று. மாறுகின்ற உலகில் வீட்டு பாடங்களும் புதுப்பொலிவுடனே. செயல் திட்டம், ஒப்படைப்பு, மனவரைபடம், இப்படி எத்தனையோ நம்முடைய கற்பனை திறனையும் படைப்பாற்றலையும் வெளிக்கொணர்பவை இவைதானே. அனுதினமும் நாம் புதிய வழியில் அணுக வழிகாட்டியும் இவைதானே. பெற்றோர்களே, நீங்கள் வீட்டில் இருக்கும் ஆசிரியர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்குத்தான் செயல் திட்டமே தவிர நீங்கள் செய்வதற்கல்ல. அனைத்தையும் நீங்களே செய்து உங்கள் பிள்ளைகளின் கையில் கொடுத்து பொம்மை போல் அனுப்பாதீர்கள். அவர்களையே செய்து பழக உதவுங்கள். ஒரு முறை எழுதுவது 1000 முறை படிப்பதற்கு சமம் என்பார்கள். அரசு பொது தேர்வில் முதலிடம் பெற்றவர்களை கேட்டு பாருங்கள் வெற்றியின் ரகசியத்தை. அவர்கள் கூறுவார்கள், எழுதி எழுதி பார்த்த வீட்டு பாடத்தின் பலனை. வெற்றியின் முதல் படி திட்டமிடலே. அரசு போட்டித் தேர்வில் வென்றவர்கள் வீட்டு பாடத்தை சரியாக படித்தவர்கள். கையெழுத்து அழகானால் வாழ்க்கை அழகாகுமே, அதற்கு பயிற்சி வீட்டு பாடமே. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், பயிற்சியும் முயற்சியும் இலக்கை அடைய வழிவகுக்கும். அதற்கு வீட்டு பாடமே துணை நிற்கும். இறுதியாக ஒன்றை கூறுகிறேன். கற்பதை நினைவூட்ட, அறிவை அகலமாக்க, ஐயம் தெளிய வீட்டு பாடம் அவசியமே, வீட்டு பாடம் அவசியமே.
வீட்டு பாடத்தை விரும்பாத விளையாட்டு குழந்தைகள் சங்கம் சார்பாக வீட்டு பாடம் வேண்டாம் என்று விவாதிக்க வந்திருக்கிறேன். 8 மணி நேரம் ஸ்கூல்ல படிச்சு உழைச்சி வீட்டுக்கு வந்து ஓய்வெடுக்கலான்னு பார்த்தா அந்த அறிவியல் டீச்சரோட முகம் கண்ணு முன்னாடியே நிற்கும் பாருங்க. சரி, நான் அறிவியல் ஹோம்ஒர்க்கை முடிச்சா அந்த கணக்கு டீச்சரோட முகம் அப்பப்பா முடியலடா சாமி. அதாவது ஒரு சப்ஜெக்டுக்கு 2 ஹோம்ஒர்க்கு, 5 சப்ஜெக்டுக்கு 10 ஹோம்ஒர்க்கு, இதுல டியூஷன் வேற, அவங்க வேற ஹோம்ஒர்க் கொடுப்பாங்களே. இது எப்படி தெரியுமா இருக்கு? டியூஷனே எக்ஸ்ட்ரா, இந்த எக்ஸ்ட்ராவுக்கே எக்ஸ்ட்ரா கொடுக்கறது எங்களால தாங்கவே முடியல. பத்தாததுக்கு ப்ராஜெக்ட்னு ஒன்று கொடுப்பாங்களே, எங்க அப்பா பாவம் தர்மாகால் ஷீட் வாங்குறதுக்கே ஓவர் டைம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டில் பிரியாணி செஞ்சா கூட ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியறது இல்லை. ஆனா இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தா குடும்பத்துல எல்லாரும் உட்காந்து செஞ்சு எடுத்துட்டு போனா அன்னைக்குன்னு பார்த்தா அந்த டீச்சர் லீவு போட்டுருவாங்க. பத்தாததுக்கு ஹோம்ஒர்க் பண்ணலனாக்கா இம்போசிஷன் ஒன்று கொடுப்பாங்களே, அதை விட கொடுமை வேற எதுவும் இல்லை.
3 நாள் லீவுன்ட்டு ஜாலியா இருக்கலான்னு பார்த்தா அந்த 3 நாளுக்கு சேர்த்து ஹோம்ஒர்க் கொடுப்பாங்களே, அந்த லீவு மேல இருக்க மரியாதையே போயிடும். ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே tuition, Hindi class, Bharatanatyam, spoken English இப்படி எல்லாத்துக்கும் போயிட்டு வரும்போது எங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? ஏன் தான் இந்த 3 வயசை தாண்டுச்சோ அப்படின்னு ஒரு நினப்பு வந்துடும். இந்த வீட்டு பாடத்தை எழுதி எழுதி எங்களுக்கு அறிவு வளருதோ இல்லையோ, நோட்டு கடைக்காரன் பையன் நல்லாவே வளர்றான். இந்த வீட்டு பாடத்தை எழுதுறனால எங்க நேரம் வீணாகிறது தான் மிச்சம், தேவையானதே படிக்க முடியறது இல்லை. விளையாட்டும் தெரியல, விளையாட நேரமும் இல்லை. இந்த வீட்டு பாடத்துல இருந்து தப்பிக்கிறதே எங்களுக்கு பெரிய விளையாட்டால இருக்கு. இந்த வீட்டு பாடம் எழுதி எழுதி நைட்டு தூங்கும் போது கூட எழுதுற மாதிரியே கனவு வருது. இந்த வீட்டு பாடம் எழுதுறனால தூங்கும் போது கூட எழுதுற மாதிரியே தான் கனவு வருது. இந்த வீட்டு பாடம் இருக்கனால எங்க வெளியே போனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, ஷாப்பிங் போனாலும் சரி, எங்களை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அதை நினைச்சாதான் எங்களால தாங்கவே முடியல. அதாவது நாங்கள்லாம் வீட்டில் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதணுமா, வீட்டில் இருக்க பெரியவங்களாம் சீரியல் பார்ப்பாங்களாம், நாங்கள் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு டிவி பார்க்காம ஹோம்ஒர்க் பண்ணணுமா? இது என்னங்க நியாயம்? இந்த வீட்டு பாடத்தை அதிகமாக கொடுக்க சொல்றது யாரு? எங்க பெற்றோர்கள் தான். அந்த வீட்டு பாடம் நிறைய கொடுத்துட்டாங்கன்னு திட்டுறதும் அவங்க தான், இந்த வீட்டு பாடத்தை செய்யறதும் அவங்க தான். இதுக்கு இடையில மாட்டிக்கிட்டு எங்க சந்தோஷம் காத்துல பறக்கிறது என்னவோ உண்மைதான். இந்த வீட்டு பாடம் பண்றது பிடிச்சிருக்கு, இந்த வீட்டு பாடம் பண்றது நல்லது அப்படின்னு ஒருத்தவங்க பேச வந்திருக்காங்கல்ல, இவங்களை நல்லா பார்த்துக்கோங்க. எங்க எல்லாரோட ஹோம்ஒர்க்கையும் இவங்களுக்கே தாங்க. இவங்க ரொம்ப சந்தோஷமா விடிய விடிய உட்காந்து எங்களுக்கு ஹோம்ஒர்க் பண்ணி தருவாங்க. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பான்னு தான் பாரதியார் சொல்லியிருக்காரு. ஆனா மாலை வீட்டு பாடத்தை பத்தி அவர் கூட ஒரு வரி சொல்லலையே. இந்த வீட்டு பாடத்தால நாங்க ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கோம். நீட்டை தடை பண்றீங்களோ இல்லையோ, தயவு செஞ்சு இந்த ஹோம்ஒர்க்கை தடை பண்ணுங்க. நீட்ல கூட நாங்க பாஸ் பண்ணிடுவோம் போல இருக்கு. ஆனா இந்த ஹோம்ஒர்க்கை நினைச்சாதான் தலையெல்லாம் கிறுகிறுக்குது. இவ்வளவு நேரம் மூச்சு முட்டை ஹோம்ஒர்க் வேண்டும்னு பேசினாங்களே, இவங்கள்ட்ட ஒன்றே ஒன்றை கூறிக்கொள்கிறேன். உங்களிடம் திறமை இருந்தால், அதில் முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் வீட்டு பாடம் என்ன, வீடே இல்லாவிட்டாலும் உங்களால் சாதிக்க முடியும் என்று கூறுகிறேன். இந்த ஓவியம் வரைதல், கதை வாசிப்பது, கவிதை எழுதுவது, விளையாடுவது போன்ற எண்ணற்ற திறமைகள் எங்களிடம் இருந்தாலும் அதையெல்லாம் செய்ய விடாமல் இந்த வீட்டு பாடம் செய்ய சொல்வது வேப்பங்காயாய் கசக்கிறது. இதெல்லாம் என்னதான் உண்மையா இருந்தாலும் தொலைக்காட்சி நிர்வாகம் நாங்க தான் பேச சொன்னோன்னு ஒரு போகும்போது ஒரு லெட்டர் கொடுத்துட்டீங்கன்னாக்கா நாளைக்கு எங்களுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொலைக்காட்சி நிர்வாகத்திலிருந்து லெட்ரு டைப் பண்ண போயிட்டாங்க. ஏன்னா எல்லா பிள்ளைகளும் வரிசையா வந்து அடுத்து நாங்களும் இப்படித்தான் நாங்களும் இப்படித்தான் நிறைய லெட்ரு கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் பேசுனதுல என்ன ரொம்ப ஆரோக்கியமா இருந்ததுன்னா, சரவண பவதாரணி பேசும்போது சுபிக்ஷா ரொம்ப ரசிச்சு பாராட்டினாங்க. சுபிக்ஷா பேச பேச என் மனசுல உள்ளதையெல்லாம் சொல்றியேன்னு சரவண பவதாரணி சிரிச்சு சிரிச்சு பாராட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துது. ரெண்டு குழந்தைகளும் மிக சிறப்பா பேசியிருக்கிறீங்க. வீட்டுப்பாடம் வேண்டும் வேண்டாம் அப்படிங்கிற எதிரும் புதிரும் சுற்றுல உங்க ரெண்டு பேருக்கான இந்த அற்புதமான சொற்போர் மிக சிறப்பா இருந்தது. யார் என்ன மதிப்புரைகளை வழங்க போறாங்க, யாருக்கு வெற்றி வாகையை நடுவர்கள் வழங்க போறாங்க அப்படிங்கிறத நடுவர்கள் கிட்ட தான் கேட்கணும். முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
வீட்டு பாடம் தேவையா அப்படின்னு கேட்டால் சாமி மேலே சத்தியம் அடித்து சொன்னால் பேசுகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எடுக்கும் போதே 30 பிள்ளைங்க டிவியில் திட்டும், நீ எழுதி பாரு, அவளை குறி எல்லாத்தையும்
அதுவும் இந்த பொண்ணு எல்லாரோட வீட்டு பாடத்தையும் இவங்களுக்கே கொடுங்க, நல்ல மனசு.
சரி. ஆமாம், அதான் அதை ரொம்ப லாவகமாக கையாண்டா. நிறைய விஷயங்கள், எனக்கு தொழில் கவிதை, இமைப்பொழுதும் சோராதிருத்தல், நாட்டுக்கு உழைத்தல்னு பாரதி வரி எனக்கு தொழில் படித்தல் அப்படின்னு ஆரம்பித்ததுலேருந்து அந்த கண்டென்ட் இடையில ஒரு ஒரு அப்படி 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 போயிட்டு வந்தால் கூட அது கூட இல்லைன்னா அப்புறம் என்ன போட்டியில் அவங்க என்ன பெரிய கௌதம புத்தரா அப்படியே கண்ணை திறந்தோன்னு அருவியாக கொட்டுறதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சராசரி நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு வந்திருக்காங்கங்கிறதுக்கு மனம் நிறைந்த பாராட்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும், சுபிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் நல்லா பேசுவா, அப்படியே பூனை மாதிரி இருப்பா, திடீர்னு புலி மாதிரி பேசுவா, திடீர்னு புலி மாதிரி பண்ணுவா, பூனை மாதிரி பேசுவா, அப்படி ஏறி இறங்கும். ஆனால் இன்னைக்கு திடீர்னு 2020 ஹர்பஜன் சிங்கை இறக்கி விட்டு அவன் பந்துக்கு பந்து சிக்ஸ் அடித்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஃபஸ்ட்டு பால்லேருந்து லாஸ்ட் பால் வரைக்கும் தொடர்ச்சியாக ஒருத்தர் நகைச்சுவையாக பேசுகிறதுங்கிறது நான் நினச்சி பார்க்குறேன். திருவாரூர் சண்முக வடிவேல் ஐயாவுக்கு பிறகு ஒரு 10-12 வயசு பொண்ணு ஒரு 5 நிமிஷம் முழுக்க அப்படியே அரங்கத்தை ஆர்ப்பரித்தான்னா அது சுபிக்ஷாவினுடைய பேச்சு.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றிகள். ரெண்டு பேருக்கும் நல்ல வாழ்த்து செய்தியை கொடுத்திருக்கிறாரு எங்கள் பசுமை கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
எதிரும் புதிரும் அதிரும் அப்படின்னு இந்த ரெண்டு பேருமே நிரூபணம் பண்ணிட்டாங்க.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
பலம் பொருந்திய ரெண்டு யானைகள் வந்து மோதுவது போல இருந்தது. அவ்வளவு அற்புதம், அவ்வளவு அறிவாற்றல், சொல்லாற்றல் இரண்டு பேரிடமும் வெளிப்பட்டு கொண்டே இருந்தது.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
சரவண பவதாரணி, அடர்த்தியான தகவல்கள், ஒரு தன்னம்பிக்கையான ஒரு பேச்சு, ஒரு சில கணங்கள் நீ வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு பாஸ் விட்டா கூட அதை உன்னுடைய அந்த கம்பீரமான உடல் மொழியால் நீ சமநிலைப்படுத்திட்ட.
இதெல்லாம் எனக்கு பலவீனம் கிடையாது, அதெல்லாம் நான் கண்டுக்கல என்று உனக்கே நீ சொல்லிக்கொள்வது போல உன்னுடைய அந்த உடல் மொழி வந்து உனக்கு துணை நின்றது. உன்னுடைய உள்ளடக்கம் சிறப்பாக இருந்தாலும் அந்த ஒரு கணம் ஒரு சின்ன தடுமாற்றம் வந்தாலும் அதை நீ பொருட்டாக மதிக்காம தொடர்ந்து, ஏன்னால் அதுதான் ரொம்ப முக்கியம். உன்னுடைய அந்த ஆற்றல், அந்த மெனக்கெடல் எல்லாவற்றையும் தாண்டி உன்னுடைய அந்த மனசு, அந்த ஆட்டிடியூட் தான் முக்கியம். அதை வந்து ரொம்ப ரசித்தேன். உன்னுடைய சக போட்டியாளரை வந்து நீ எதிர்கொண்ட விதம் பிடித்திருந்தது. அவர் அப்படி சொல்கிறார், எப்படி சொல்கிறார், அந்த மாதிரிலாம் நீ சொல்றது ரொம்ப ரசனையாக இருந்தது, சுவாரஸ்யமாக இருந்தது. வாழ்த்துக்கள் சுபிக்ஷா. ஒரு நிமிடம் இடையறாம பேசுவது ரொம்ப கடினம். ஆனால் ஒரு 5 நிமிடம் ஒரு ரயில் தொடர் வண்டி வந்து அப்படியே நிற்காம போயிட்டே இருக்குமே, ஒரு 5 நிமிடம் ஒரு சரவெடி வெடிச்சுக்கிட்டே இருக்குமே இந்த தீபாவளி பண்டிகையில், அந்த மாதிரி தொடக்கத்திலிருந்து இறுதி வரை எந்த ஒரு பிசிறும் இல்லாமல், ஒரு தொய்வும் இல்லாமல் அப்படியே ஒரு சீராக போய்கொண்டே இருந்த பத்தியா அந்த இயல்பான மொழியில், அது மிகப்பெரிய விஷயம்.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
அது வந்து எளிதில் எல்லோருக்கும் வராது. பலமுறை பலமுறை இரவும் பகலுமா பயிற்சி செய்தாலே ஒழிய அது வராது. உன்னுடைய அந்த பயிற்சிக்கும் அந்த முயற்சிக்கும் உன் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன், உங்கள் பின்னால் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஒரு சமயம் கூட உன்னிடத்தில் அந்த தங்கு தடை என்பது இல்லை. இரண்டு பேருமே பேசுவது எப்படி இருந்ததுன்னா, ரெண்டு பேருமே சரியோ என்பது போல ஒரு மயக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு உங்களை பார்க்கும்போது. மேன்மேலும் வளர்க. வாழ்த்துக்கள்.
வாஞ்சையோடு வாழ்த்தி பேசியிருக்கிற இரண்டு நடுவர்களுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள். வீட்டுப்பாடம் வேண்டும் வேண்டாம்னு அரங்கத்தையே அதிரும் அப்படிங்கிற மாதிரி இந்த எதிரும் புதிரும் சுற்றுல நீங்க மாற்றி இருக்கீங்க அப்படின்னு நடுவர்கள் வாழ்த்தி பேசியிருக்கிறாங்க. கைத்தட்டல்களும் ரெண்டு பேருக்கும் சரமாரியாக கொடுத்து பார்வையாளர்கள் எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க. இருவரில் யாருக்கு என்ன வெளிச்சப்பூக்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வீட்டில் இருக்கிற நேயர்கள் கூட, அதுவும் குழந்தைங்கெல்லாம் இப்ப வீட்டு பாடம் வேணும்னு சொல்றீங்களா வேண்டாம்னு சொல்றீங்களா அப்படின்னு மணிகண்டன் அண்ணனுக்கு இப்போ ஒரு டைட் ஷாட் வச்சிருக்காங்க. அந்த முடிவை எடுக்க போறது இவர்தானா அப்படின்னு பிள்ளைகள்லாம் தயாரா இருக்கிறாங்க. இருவரில் வெளிச்சப்பூக்கள் அது பச்சை நிறமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசையோடு ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. என்ன வெளிச்சம் கிடைக்குது அப்படிங்கிறத இப்போது நேயர்களுக்கும் நாங்க வெளிச்சம் போட்டு காட்டுகிறோம். சுபிக்ஷா, சரவண பவதாரணி இரண்டு போட்டியாளர்களுக்கும் பச்சை நிற விளக்குகள் கிடைச்சிருக்கு. பச்சை பூக்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இருவருமே மிக சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. எங்கள் அன்பு நடுவர்களுக்கும் எங்கள் மனம் கனிந்த நன்றிகளை நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா ஒட்டுமொத்த நேயர்களுமே இந்த ரிசல்ட்டை தான் எதிர்பார்த்தாங்க, மதுரைக்கு நாகப்பட்டினத்துக்கும். இதை சரியாக நம்முடைய நடுவர்கள் வழங்கியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
ஒரே ஒரு சின்ன கருத்து மட்டும். தமிழ்நாட்டுக்கு வேணா இவங்க மதுரை இவங்க நாகை அப்படின்னு வேற வேறையா இருக்கலாம். ஆனால் தமிழுக்கு மதுரையும் ஒன்று தான், நாகையும் ஒன்று தான்.
மிக சிறப்பாக தமிழுக்கு அரும்பணியாற்றுகிற இந்த செந்தமிழ் செல்லங்களுக்கு மீண்டும் ஒரு முறை உற்சாகமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சிறப்பாக பேசுனீங்க, வாழ்த்துக்கள்.